பசுமை அகலன் அண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பில்லைக்கான ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் அன்னமங்கலம் கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் மொத்தம் எட்டு ஏக்கர் உள்ளது நிலத்தில் வந்து கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது மண் பார்த்திங்கன்னா நல்ல கருமன் நிலம் நிலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குது நிலத்திற்கு போக வழித்தடம் தார் ரோட்டிலிருந்து நூறு அடி மண்பாதையில் செல்ல வேண்டும் மண்பாதை தான் இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்